கொளுத்துற கோடை வெயிலுக்கு குளு குளுன்னு ஆறு வகையான மோர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Athira Junction. தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் உள்ளங்களுக்கு நன்றிகள். முதல்ல நீர் மோர் மற்றும் ஐஸ் மோர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் கட்டி தயிர் எடுத்திருக்கேன். முதல் நாளே அதிக கொழுப்பில்லாத பாலாக காய்ச்சி உர ஊற்றி தயிராக்கி எடுத்திருக்கேன். மத்து போட்டு கடையிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கடைஞ்சிக்கோங்க. எனக்கு கொழுப்பில்லாத பால்னால வெண்ணெய் விழலை. உங்களுக்கு வெண்ணெய் விழுந்தால் அந்த வெண்ணெயை எடுத்துட்டு மீதமுள்ள கலவையில் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீர் மோர் ரெடிங்க. இப்போ சுவைக்காக அதில் கொஞ்சம் போல் காயத்தூள், உப்புத்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கிறேன். மேலும் சுவைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழைகளை சேர்த்து கிளறிக்கிட்டிங்கன்னா சுவையான நீர் மோர் ரெடி. இதில் நம்ம சில்னஸ்க்காக கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸை சேர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஐஸ் மோரும் ரெடிங்க. இந்த ரெண்டு மோருமே இந்த வெயிலுக்கு நம்ம உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, குடிக்க ரொம்ப குளுமையாகவும் இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மசாலா மோர். இதில் உடலுக்கு தெம்பளிக்கக்கூடிய மசாலா பொருட்கள் தான் சேர்க்க போகிறோம். நான் மூணே மூணு இஞ்சி துண்டு சின்ன துண்டாக சீச்சு போட்டுக்கிட்டேங்க. புதினா தண்டு ரெண்டே ரெண்டு எடுத்து அதில் உள்ள இலைகளை மட்டும் ஆஞ்சி போட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கிட்டேங்க. அது போக கொஞ்சம் போல் காயத்தூள், தூளுப்பு சேர்த்து எப்பவும் போல் ஒரு கப் கட்டி தயிர் ஊற்றி கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு தேவையான அளவு மேலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவையான மசாலா மோர் ரெடி. இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு இந்த மசாலா மோர் உடலுக்கு நல்ல தெம்பளிக்கக்கூடியது, நாவிற்கும் நல்ல சுவையாக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாளிப்பு மோர். ஏற்கனவே நம்ம நீர் மோர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் தான் இப்போ தாளித்து நம்ம போட போகிறோம். தாளிப்பு கரண்டி காஞ்சதும் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் அதோட கொஞ்சம் சீரகமும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் இஞ்சி துண்டுகள் சேர்த்து நல்லா சிவக்க வறுத்து அதில் வறுத்த பொருட்களை மட்டும் எடுத்து போடுங்க, எண்ணெயை சேர்க்க வேண்டாம். அதை நல்லா கிளறிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான தாளிப்பு மோர் ரெடி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் மோர். அதுக்கு நான் ரெண்டு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கொட்டையை தவிர்த்து அந்த சத பகுதிகளை நல்லா சீச்சு போட்டு அதோட ஒரு கப் தயிர் சேர்த்து கொஞ்சம் போல் ஃப்ளேவருக்காக வெந்தயத்தூள் சேர்த்துருக்கேன். மூணே மூணு சின்ன பீஸ் மிளகாய் போட்டு அதோட கொஞ்சம் காயத்தூள், தூளுப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிட்டு மேலும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான நெல்லிக்காய் மோர் ரெடி. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி தண்டை மட்டும் சேர்த்துருக்கேன். இதை வடிகட்ட தேவையில்லை, இதை அப்படியே குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்ல தெம்பளிக்கும். அடுத்தது வெந்தய மோர். அதுக்கு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்து சின்ன உரல்ல நல்லா தட்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவு நல்லா தட்டிட்டு அது ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஊற விடுங்க. வெந்தயம் நல்லா ஊறினதை அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அதோடு ஒரு கப் கட்டி தயிர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் காயத்தூள், தூளுப்பு சேர்த்து நல்லா அடித்து அதை வடிகட்டாமல் நல்லா அலசி ஊற்றி அப்படியே பருகுங்க. உங்களுக்கு உடல் உஷ்ணத்தை நல்லா தணிக்குங்க.
அடுத்து நாம் பார்க்க போகிறது karuvepilai more. இது நம்மளுக்கு இரும்பு சத்து கொடுக்கக்கூடியது. நல்லா நாலு கோப்பு கருவேப்பிலையை நான் உருவி போட்டு அதோட ஒரு கப் தயிர் சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் சீரகத்தூள், உப்புத்தூள் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அடித்து வடிகட்டிக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை திப்பி திப்பியாக இருக்கும். கருவேப்பிலை அதிக இரும்பு சத்து உடையது. இந்த வெயிலுக்கு இதை குடிச்சிட்டு நீங்கள் வெளியில் போனால் கூட உங்கள் உடம்பு சோர்வடையாது. ஸோ ஆறு வகையான நல்ல சத்துள்ள மோர் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். உடம்புக்கு தெம்பளிக்கக்கூடிய இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான ரெசிபியோடு சந்திப்போம்.